என் செல்ல குழந்தையே, இன்று அம்மா உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் இது மகிழ்ச்சியாக மாறுவதும் மனதிற்கு வேதனையாக மாறுவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நான் உனக்கு கொண்டு வந்த செய்தி அத்தனை சந்தோஷமான செய்தி. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் நல்ல சக்தி இருக்கின்றது. உன் இல்லத்தில் இருக்கின்ற நல்ல சக்தியானது அங்கே இருக்க முடியாமல் வெளியே செல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்பதனை நான் சொல்லும் பொழுது நீ அதை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் அந்த நல்ல சக்தியானது அங்கேயே இருந்துவிடும். இல்லை என்றால் அந்த சக்தி அங்கிருந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். நான் சொல்கின்ற நல்ல சக்தியானது உன்னுடைய குலதெய்வமோ அல்லது உன்னுடைய இஷ்ட தெய்வமாகவோ இருக்கலாம். அவர்களை அங்கேயே இருக்கச் செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. மாறாக என் பிள்ளை அவர்களை அங்கே இருக்கச் செய்யாமல் நீ அவர்களை அங்கிருந்து அனுப்பி விடுவாயானால் அதன் பிறகு உனக்குதான் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் என்னுடைய பிள்ளை அம்மா சொல்கின்றபடி கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல சக்தியை உன் இல்லத்தில் குடியமர வைத்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பெற தயாராக வேண்டும். உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்லது நடத்த வேண்டும் என்று அவர்கள் அங்கே வந்திருக்கும் பொழுது நீயோ அங்கே நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்த விடாமல் தடுத்து நிறுத்திவிடக்கூடாது. என் குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இன்று நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு அதிசக்தி வாய்ந்ததொரு மாற்றம் அம்மா வாக்கின் மூலமாக கிடைக்கும். நான் சொல்லி முடிக்கும் பொழுது உனக்கே நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் புரியாமல் தான் நீ அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது நடப்பது என்னவென்று தெரியாமல் தான் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்பது உனக்கு தெளிவாக தெரிந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது என்ன, நமக்கு நல்லது நடக்கின்றதா அல்லது கெட்டது நடக்கின்றதா, நம் அருகில் எந்த சக்தி இருக்கின்றது, நம் வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்கள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். காரணமே இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற விஷயங்களை பற்றி நீ கவலைப்படாமல் உனக்காக இந்த வாழ்க்கையில் தெய்வங்கள் இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லோருக்குமே ஒரு விதமான கஷ்டங்கள் வாழ்க்கையில் வரத்தான் செய்கின்றது. அப்படி வரும் பொழுது என் பிள்ளை நீ தெய்வமே இல்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் நீ எதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பற்றி யோசிப்பது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்கள் நடக்கிறது என்றால் அதை என் பிள்ளை நீ அப்படியே பின்பற்றி கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உணர முடியாமல் நீ வாழ்க்கையில் அதிக வேதனையை அனுபவிக்க தொடங்கி விடுகின்றாய். இனிமேலாவது அதுவும் உன் வராகி அம்மா நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகாவது இனி என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் நிறைய இருக்கின்றது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு பல நல்ல திருப்பங்களை கொடுக்கும். நான் சொல்வதை சரியாக கேட்டுக்கொண்டு அதன்படி நீ நல்லபடியாக நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற நல்ல சக்திகள் வெளியே சென்றுவிட மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இனி அவர்கள் ஒரு பொழுதும் உனக்கு கெட்டது எதுவும் நடக்க விடாமல் பார்த்தும் கொள்வார்கள். அப்படியானால் அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ அடைய வேண்டும்? எந்த விஷயத்தை உடனடியாக நடத்த வேண்டும் தெரியுமா? என் தங்கமே, நிச்சயமாக இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களுக்குள் இனி நான் சொல்ல போகின்ற விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சத்திய வாக்காக எடுத்துக்கொண்டு அதன்படி நடந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற நல்ல சக்தி யார் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அவர்கள் அங்கே இருக்க முடியாமல் தடைகளை ஏற்படுத்துவது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இந்த நல்ல சக்திகளை உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்க விடாமல் தடுத்து நிறுத்துவது வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய குடும்பத்தில் உள்ள சிலரினுடைய மனநிலைதான். என் தங்கமே, உன்னை போல எல்லோருமே தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் அவர்கள் நம்பவில்லை என்றாலும் கூட தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு மரியாதையை கொடுக்க வேண்டும் அல்லவா?
தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை எந்த அளவிற்கு உன்னதமானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ அவர்களை நம்பி வணங்குகின்ற பொழுது அவர்கள் உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையாவது சரியாக கொடுக்க வேண்டும் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் தெய்வங்கள் இல்லை என்று அவர்கள் நினைத்துவிடக் கூடாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை கடந்த நீ ஓரளவிற்கு நல்ல நிலையில் இருக்கின்றாய் என்றாய் தெய்வத்தினுடைய அன்பினை முழுமையாக பெற்றதனால் தானே அது உனக்கு புரியும். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் சிலர் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை இல்லாமல் இவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, பொதுவாகவே தெய்வம் ஓர் இல்லத்திற்குள் வரும் பொழுது அந்த இல்லத்திற்குள் இருக்கின்ற மனிதர்களினுடைய மனநிலை நல்ல மனநிலையாக இருக்க வேண்டும். என் தங்கமே, அப்படி இருந்தால் மட்டும்தானே அவர்கள் வாழ்க்கையில் தெய்வம் வந்து இருப்பதை நல்லபடியாக உணர முடியும். என் குழந்தையே, முதலில் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சுற்றி கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்பதனை புரிந்து கொண்டால் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருடைய மனநிலையிலும் நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். என் தங்கமே, அப்படித்தான் இப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ மற்றவர்களுக்கு நல்ல எண்ணங்களை புகுத்த வேண்டும். இன்னொன்று, அவர்களை தெய்வத்தை நம்ப வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் நிச்சயமாக தெய்வத்தின் மீது அன்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தெய்வம் ஓர் இல்லத்தை ஆட்சி செய்து அவர்களுக்கான எல்லா விஷயங்களையும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களால் அவை அங்கே நடக்காமல் சென்று விடுகின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் இனிமேலாவது என் குழந்தை நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றையுமே சரியாக செய்து உனக்கான விஷயங்களை பெற வேண்டும் என்று நினைத்துவிடு. இன்னொன்று, குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவுகள் இருக்கும் பொழுது தெய்வம் அங்கே தங்கி இருக்க விரும்பாது என்பதனையும் நீ புரிந்து கொள். சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் எப்பொழுதுமே அமைதியாகவும் அன்பாகவும் இருக்கின்ற இல்லத்தில் தெய்வம் நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெறுவதற்குரிய தகுதி உனக்கு இருக்கின்றது. அதனால்தான் அம்மா உனக்கு இதனை இத்தனை நேரம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
குடும்பத்திற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தெளிவாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு எல்லோருமே இல்லத்திற்குள் நல்ல மனநிலையோடு சந்தோஷமான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை ஒன்றுதான் தெய்வத்தை அங்கே அமர வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லி புரிய வைத்து அனைத்து நன்மைகளையும் விரைவாக பெற்றுக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.